வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நான் பார்க்குற சேரீ கலெக்ஷன்ஸ் ரொம்ப ப்ரிட்டியான semi soft silk saree collections தான் பார்க்க போகிறோங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கோம் பாருங்கள். ஆமாங்க, ரொம்ப கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான வேலைப்பாடுள்ள சாரியை கொடுத்துட்ருக்கோங்க. இந்த விலைக்கு இந்த சாரியை நீங்கள் எங்கேயுமே வாங்கவே முடியாதுங்க. ஆஃபர் சேல்ஸாக கொடுத்துட்ருக்கோங்க. இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தாங்க இந்த ரேட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் வயலட் கலர் சாரீக்கு அழகாக கான்ட்ராஸ்ட்டாக ரெட் கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே கொடுத்துருக்கோங்க. அழகாக புட்டாங்க ட்ரையாங்கிள் டிசைனில், அதுக்குள்ளேயும் மயில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியான டிசைனுங்க. மீனா ஒர்க்கில் கொடுத்துருக்கோங்க. உங்களுக்கு மெயின் கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜருகை யூஸ் பண்ணியிருக்கோம். மீனா ஒர்க் ஹைலைட் பண்ணி காட்டுறதுக்காக கோல்டன் ஜருகை கொடுத்துருக்கோங்க. ரொம்ப சூப்பரான புட்டாங்க. சேரீ ஃபுல்லாகவுமே புட்டா வந்துருங்க. ஈவனான கேப்பில் நெருக்கமாக வரும். இதெல்லாம் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்குங்க. இந்த சேரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாங்க. சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வீட்டிலிருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது க்ரீன் கலர் சாரீங்க. புட்டா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஈவனான கேப்பில் நெருக்கமாகவே வந்துருங்க. சேரீ ஃபுல்லாகவுமே வருங்க. உள்மடிப்புக்கு மட்டும்தாங்க வராது, சேரீ ஃபுல்லாகவுமே வரும். இதில் நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகாக பார்த்து பார்த்து கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ப்ரௌன் கலர் சாரீக்கு பிஸ்தா க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே கொடுத்துருக்கோங்க. எல்லா கலருமே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி தாங்க இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகான முந்தி பாருங்கள். புட்டாவும் அப்படி தாங்க, ரொம்ப அழகாக ரொம்ப பளிச்சுன்னு தெரியுது இந்த ப்ரௌன் கலருக்கு. எங்களோட கடைக்கு நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நேரில் வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களோட அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியிலைங்க. கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா, சாரியோட லென்த் 5.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் 70 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லேருந்து 47 இன்ச்சு வரைக்கும் வருங்க. இது செமி சாஃப்ட் சில்க் சாரீங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சாரியோட வெயிட்டு உங்களுக்கு 400 கிராம்குள்ளே தாங்க வரும். ரொம்ப லைட் வெயிட்டான சாஃப்டான மெட்டீரியலுங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காதுங்க. மெயின்டெனன்ஸும் அப்படி தாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ்க்கு. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. சில்க் மோடில் வச்சு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே இருக்குங்க. ரொம்ப யூனிக்கான ரொம்ப கிளாசிக் லுக்குங்க. Very very classic and elegant look வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. இதெல்லாம் ஒரு ஆஃபீஸ் வேருக்கு, ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த லைட் க்ரீன் கலருக்கு நேவி ப்ளூ கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துடுதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா கலருமே ரொம்ப சூப்பரான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற கன்ஃபியூஷன் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வரும். எல்லாமே ரொம்ப பிரைட்டான கலர்ஸ் தாங்க.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராமர் கலர் சாரீக்கு டொமேட்டோ பிங்க் கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே கொடுத்துருக்கோங்க. இதுவும் சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. சாரியில் வர முந்தி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாரியில் வர புட்டாவும் அப்படிதாங்க. புட்டா பளிச்சுன்னு அழகாக இருக்குது. பார்டர்லெஸ் சாரீங்க. பார்டர்லெஸ்னாலே உங்களுக்கு வெயிட் கம்மியாக தான் வரும். உடுத்திக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் அப்படிதாங்க, பியூர் சாஃப்ட் சில்க் மாதிரியே தாங்க இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெந்தய கலர் சாரீங்க. வெந்தய கலர் சாரீக்கு ரெட் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெந்தய கலருக்கு ரெட் கலர் எப்போவுமே ஒரு தனி அழகு தான். ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. இந்த கலர் யார் கொடுத்தனாலும் நல்லா இருக்குங்க. உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரிங்க, யாருக்காக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. புட்டாவும் அப்படிதாங்க, ரொம்ப அழகாக ரொம்ப பளிச்சுன்னு தெரியுது. ஒரு கிளாசிக் லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. ரொம்ப எலிகண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப கிளாசிக்காகவும் இருக்குங்க. இந்த சாரீக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாதுங்க. நீங்கள் 70 வயசு அம்மாவாக இருந்தாலும் சரி, 17 வயசு பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற அழகான கலர் க்ரீன்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேடுங்க. இதுக்கு கான்ட்ராஸ்ட்டுங்க டொமேட்டோ பிங்க் கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே கொடுத்துருக்கோங்க. இந்த சாரீஸ் எல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தாங்க இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். கடை வச்சுருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன்ஸ், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணியும் கேட்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.